எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றின பத்து வாழ்நாள் ரகசியங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகரம் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க. அவரோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். திருவோண நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அதாவது இவங்களை பற்றின ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, மகரம் திருவோணம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் நபர்களையும் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுப்பாங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் கலகலப்பாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்போதுமே ஒரு சிரித்த முகத்தோடையே இருப்பாங்க. எல்லோரையும் சிரித்த முகத்தோடையே வரவேற்கிறதுல இந்த ராசி நட்சத்திரக்காரங்க நல்ல சாமர்த்தியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நல்ல ஒரு உயர்ந்த லட்சியம் கொண்டவங்க, லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு எப்பொழுதுமே, அதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட தான் ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுல எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதில் பின்வாங்காம தன்னுடைய லட்சியத்தை வந்து அடையக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இவங்க சொந்தக்காரங்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ யாருக்கோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரத்துல இவங்களுடைய உதவி தேவைப்படும். இவங்களை தேடி வருவாங்க. சரிங்களா? ஆனா அதே தேவை முடிஞ்ச பிறகு இவங்க தேவையற்றவனாக தூக்கி எறியப்படுவாங்க. அதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு சாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது தேவை அப்படின்னா தேடப்படுவாங்க, தேவை முடிந்த பிறகு தேவையற்றவனாக விலக்கி வைக்கப்படுவாங்க, விட்டு விடப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரனுடைய ஆதிக்கங்கள் அதிகமா இருக்கனால ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கொஞ்சம் ஸ்மார்ட்டாவே இருப்பாங்க இதெல்லாம் பிறந்தவங்க. சரிங்களா? அழகுணர்ச்சி சற்று அதிகம் கொண்டவங்க. அதே மாதிரி நல்ல உழைப்பாளிகள், தன்னலமற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிறருக்காக ஓடக்கூடியவங்க, பிறருக்காக வாழ்க்கையை வந்து வாழக்கூடியவங்க, உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காவது விஷயம் என்ன பார்க்கும்போது, நல்ல விசுவாசிகள் அப்படின்னு சொல்லலாம். முழு அர்ப்பணிப்போட இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்துல இவங்க வேலை செய்யறாங்க, ஒரு கம்பெனில வேலை செய்யறாங்கன்னா கூட அந்த கம்பெனி முதலாளிக்காக அந்த கம்பெனி வந்து வளரணும் அப்படின்றதுக்காக நல்லா உழைக்கக்கூடியவங்க, உண்மையா உழைக்கக்கூடியவங்க, நல்ல உழைப்பாளிகள். சரிங்களா? காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சரிங்களா? அப்போ உழைப்பிற்கு பேர் போன ராசி தான் இந்த மகரம். ஸோ அதுல சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்றது திருவோணம் வர்றதுனால கண்டிப்பாக இவங்க வந்து எந்த கம்பெனில இருக்காங்களோ அந்த கம்பெனியுடைய முன்னேற்றத்துக்காக உண்மையா உழைக்கக்கூடியவங்க. இவங்களால கண்டிப்பா அந்த கம்பெனி, அந்த நிறுவனமானது உயரும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு முதலாளி அப்படின்றவங்க அவங்க திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களை வந்து ஒரு தொழிலாளியா ஒரு உழைப்பாளியா வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க கம்பெனி நல்லாவே வந்து உயரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது ஒரு செயலை, ஒரு காரியத்தை <clears throat> ஏனோ தானோன்னு செய்யாம முழு அர்ப்பணிப்போட செய்யக்கூடியவங்க. அதுதான் விஷயம், இதுல இருக்கக்கூடிய விஷயம். அடுத்து ஐந்தாவது விஷயங்கள்னு பார்க்கும்போது இவங்களுக்கு பயணங்கள் அதிகமாக பிடிக்கும். சரிங்களா? நிறைய இடங்களுக்கு பயணம் செய்யறது, நிறைய இடங்களுக்கு போயிட்டு வர்றது, புது புது இடங்களை ரசிக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது, மழையை ரசிக்கிறது. ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனா கொஞ்சம் காலதாமதப்பட்டு கிடைக்கும். அதுதான் விஷயம். அடுத்து ஆறாவது விஷயம் பார்க்கும்போது எச்சரிக்கை குணம் சற்று அதிகம் கொண்டவங்க. எந்த ஒரு காரியத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு நிதானமா செயல்படக்கூடியவங்க. யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா மூஞ்சுக்கு நேரா முகத்துக்கு நேரா பகச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கொஞ்சம் சாதுரியவாதிகள், சாதுரியமா கொஞ்சம் காயை நகர்த்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்கள வந்து எடை போடக்கூடியதுல கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு முக ஒருத்தவங்களுடைய முகத்தை பார்த்து அவங்க மனசுல என்ன யோசிக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கரெக்டா வந்து அந்த அசியூம் பண்ணிருவாங்க. சரிங்களா? ஸோ அத்தகைய ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு வார்த்தை பேசுறாங்க, ஒரு வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா கூட மற்றவங்களுடைய மனம் வருந்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, வார்த்தைகளை பார்த்து பார்த்து பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சந்திரனுடைய ஆதிக்கங்கள் அதிகமா இருக்கனால ஒரு வசீகர தோற்றம், வசீகர குணம் கொண்டவங்க, மற்றவர்களை எளிதில் கவரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது இவங்க கிட்ட ஒரு ஈர்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அடுத்து எட்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது எளிமையான வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இனிமை காணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. ஒரு செயலை எடுத்துட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. சரிங்களா? அதாவது யோ செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிக்க மாட்டாங்க. ரெண்டாவது, கற்பனையில வாழ்க்கையை வந்து வாழாம யதார்த்தவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ராக்டிக்கல் மைண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு அப்ரோச்ல வந்து அணுகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒன்பதாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பம் தான் இவனுடைய பலம், குடும்பம் தான் இவனுடைய பலவீனமும் கூட. அதாவது அன்பு பாசம் இவங்ககிட்ட சற்று அதிகம். ஆனா அவ்வளவு எளிதில் முகத்துல காமிச்சிக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள வச்சு வச்சுப்பாங்க. சரிங்களா? அதாவது உண்மையான அன்பு, உண்மையான பாசம் தன்னுடைய குடும்பத்தின் மீதும் தன்னுடைய ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் மீதும் வைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஒன்பதாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்ககிட்ட பிடிவாத குணம் சற்று அதிகம் கொண்டவங்க. அதாவது இடத்திற்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போக மாட்டாங்க. அதுதான், அதனாலேயும் நிறைய எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் சம்பாதிச்சுப்பாங்க. இது வந்து வேலை செய்யற இடத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி இந்த விஷயங்கள் ஆனது பொருந்தும். அதாவது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல நம்ம வந்து வளைஞ்சு கொடுத்து போனா மட்டுமே காரியமானது சாதிக்க முடியும். ஆனா அத்தகைய குணம் இவங்க கிட்ட கிடையாது. ஸ்டபனா பிடிவாதமா அப்படியே நிற்பாங்க. ஸோ அதனாலே கொஞ்சம் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் வாழ்க்கையில இவங்க சந்தித்துக் கொள்றாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியா பத்தாவது விஷயம் பார்க்கும்போது சனி வந்து இதனுடைய அதிபதியா வர்றதுனால அந்த ஒரு சிம்பிளிசிட்டி அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமாக இருக்கும். இவங்ககிட்ட எவ்வளவுதான் காசு பணம் இவங்க சம்பாதிச்சாலும் ரொம்ப சிம்பிளாவே தன்னை ப்ரெசென்ட் பண்ணிப்பாங்க. அதாவது சிம்பிளாவே தன்னை வந்து காமிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம பழமையான விஷயங்கள், பழைய பாரம்பரியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் தருகின்ற ஒரு தன்மை அப்படின்றது இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஒரு குணம் அப்படின்றது இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். சரிங்களா? இவங்க எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வந்துச்சுன்னா போதும் சொந்த ஊருக்கு கிளம்பி வந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு பாரம்பரியம், அதை சார்ந்த விஷயத்தின் மீது ஒரு ஒரு ஆர்வம், ஒரு ஈடுபாடு, சொந்த பந்தங்களை சந்திக்கணுன்ற ஒரு எண்ணம், ஒரு பாசம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் இவங்க வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் டக்குன்னு எடுத்தோடனே மற்றவங்க கிட்ட பழகிட மாட்டாங்க. கொஞ்சம் வந்து பார்ப்பாங்க, அப்புறம் பழகுவாங்க. அதன் பிறகுதான் வந்து நல்லா ஃப்ரீயா பேச ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? ஸோ இது இது போன்ற தன்மையில இவங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் நிஜமாவே நல்ல உழைப்பாளிகள், உழைப்பிற்கு பேர் போன ராசி நட்சத்திரம் அப்படின்னா அது வந்து மகரம் திருவோணம் தான். ஸோ இந்த பத்து விஷயம் என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.